சக்தி பராசக்தி என் அன்பு செல்லமே இதை கேட்ட அடுத்த நீ இத்தனை நாட்களாக யாருன்னை தேடி வர வேண்டும் யாரும் வாழ்க்கை முழுவதும் இருக்க வேண்டும் என்று தீர்மானித்து ஏங்கி தவித்து காத்து கொண்டிருந்தாயோ அந்த நபரே உனக்கு இப்பொழுது அழைப்பு விடுக்கப் போகின்றார் தங்கமே அந்த நபரே உன்னுடைய வீட்டு வாசலில் வந்து உனக்காகவே காத்திருக்க போகின்றார் உனக்கு பிடித்த ஒரு உறவை நீண்ட நாட்களாக நீ பிரிந்து இருக்கின்றாய் பிரிந்து இருக்கும் சமயத்தில் நீ மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கின்றாய் உன்னுடைய கஷ்டத்தை உன் குடும்பத்தாரும் பார்த்து கொண்டு அவர்களும் மிகுந்த வருத்தத்தில் உள்ளனர் கவலைப்படாதே தங்கமே நீ தேடும் மனம் விரும்பும் நபரிடமிருந்து நிச்சயம் உனக்கான அழைப்பு கூடிய விரைவில் வந்து அவரே உன்னுடைய வீட்டு வாசலில் உனக்காகவே தவம் இருக்க போகின்றார் நீ விரும்பிய அந்த உறவுடன் மகிழ்ச்சியாக இருக்க போகின்றாய் ஆயுட்காலம் முழுவதும் நீங்கள் அந்த உறவை பிரியாமல் இருக்க உன் அம்மா நான் உங்களை ஆசிர்வதிக்கின்றேன் தங்கமே உண்மையான உறவு ஒருபோதும் தோற்று போவது இல்லை என்று உன்னிடம் நான் பலமுறை கூறினேன் அல்லவா உண்மையான அன்பும் உயிரான உறவும் நிச்சயம் பிரிவு என்ற பாதையை நோக்கி நடை போட்டாலும் வாழ்க்கை முழுவதும் அந்த பிரிவு நிலைத்து இருக்காது என் தங்கமே எல்லாம் சரியாகிவிடும் என்பது நினைப்பதுதான் தவறில்லை இனிவரும் பிறப்புகளில் எப்படி இருக்கும் என்று உன் நற்பண்பும் நற்செயல் மட்டுமே தீர்மானிக்கும் என அறிந்து வாள் யாரையும் நீ அதீத அன்பு செலுத்தி ஏமாற்றிவிடாதே ஒருவர் உன் மீது உண்மையான அன்பும் நம்பிக்கையும் வைத்திருந்தால் அவர்களை நீ எக்காரணம் கொண்டும் கைவிட்டு விடாதே தங்கமே உன் உயிரான உறவிடமிருந்து உனக்கு இப்பொழுது அழைப்பு போகின்றது சந்தோஷமாக இரு அந்த அழைப்பினை ஏற்றுக்கொள் நான் இருக்கின்றேன் என்று முன்னோடு என்றென்றும் ஓம் சக்தி பராசக்தி